ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குச்சிக்கிழங்குல போண்டா எப்படி செய்கிறங்கிறத பார்க்க போகிறோம். குச்சிக்கிழங்கு போண்டா இன்றைக்கி ஒரு புடி. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா குச்சிக்கிழங்கை வந்து ஃபஸ்ட்டு மேலே இருக்கிற தொல்லியெல்லாம் சீவ போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எங்கள் ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா குச்சிக்கிழங்கு கிலோ முப்பது ரூபா கிலோ முப்பது ரூபான்னு ஒரு அண்ணன் வந்து வியா வியாபாரம் பண்ணார். சரி, அவர் மனசு இது பண்ணக்கூடாதுன்னு இன்றைக்கி ஒரு கிலோ வாங்கியாச்சு. அதைத்தான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போண்டா போட போகிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குச்சிக்கிழங்க சும்மா சூப்பராக சீவியாச்சு. சும்மா ஜம்முன்னு இருக்குது பாருங்கள் கிழங்கு. இப்போ சீவன குச்சிக்கிழங்கை வந்து நல்லா வாஷ் பண்ணுறோம் தண்ணியில். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குச்சிக்கிழங்கு சுத்தமாக கழுவியாச்சுங்க, தண்ணியில் வாஷ் பண்ணியாச்சு. இப்போ வந்து இப்போ நம்ம இப்படியே குக்கரில் போட வேண்டாம், இதை வந்து சின்னதாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக கட் பண்ணலான்னு சொன்னோம்ல, அப்படி பண்ணுறதுக்கு பதிலாக அதையே வந்து சென்டரில் நம்ம கீரை கீரெலாம் போட்டுட்டாலும் கொஞ்சம் நல்லா பூ மாதிரி வந்துருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குக்கர் வச்சுருக்கேன். குக்கர்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன குண்டா ஒன்று வச்சு அது மேலே இப்போ நம்ம வந்து குச்சிக்கிழங்கு வைக்க போகிறோம். ஆவியிலே வந்து வேகிற மாதிரி. இப்போ வந்து இதோட கல்லுப்பு ஆட் பண்ண போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து உப்பு வந்து என்ன பண்ணணும்னா உப்பை நல்லா ஒரு சின்ன குண்டாவில் வச்சு நல்லா கரைச்சி மேலே இந்த தண்ணியை வந்து இந்த குச்சிக்கிழங்கு மேலே நம்ம தெளித்து விட்டுக்கிறோம். அதுக்கப்புறம் குக்கரோட மூடியை போட்டு க்ளோஸ் பண்ணிக்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து குக்கரில் வந்து அந்த குச்சிக்கிழங்கை வந்து நம்ம உள்ளுக்குள்ளே வச்சு க்ளோஸ் பண்ணிட்டோம். விசில் வந்ததுக்கப்புறம் நம்ம இது பண்ணிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ், ரெடி பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குக்கரில் விசில் வந்துருச்சு. நாங்கள் எத்தனை சவுண்டு விட்டோம்னா சரியாக அஞ்சு விசில் அஞ்சு சவுண்டு விட்டோம். பாருங்கள், ச்சே சும்மா ஜம்முன்னு இருக்குது பாருங்கள், வெள்ளை வெள்ளையன்னு பன்னீர் மாதிரி. இதை பன்னீர்னு சொல்லலாம், இன்னும் சொல்லணும்னா மல்லிப்பூன்னு கூட சொல்லலாம். அது இன்னும் சூப்பராக இருக்கும். மல்லிப்பூ மாதிரி வந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சின்ன பாத்திரத்தை வச்சு அது மேலே தானே வச்சுருக்கோம். பாருங்கள், தண்ணியே இல்லாமல் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு பாருங்கள். இப்போ போண்டாக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கிழங்க வந்து நல்லா வந்து பிசைஞ்சிட்ருக்குறோம். அது எப்படின்னு பார்க்குறீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குச்சி கிழங்கு வந்து நல்லா உதிரி விட்டாச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ இது செய்யறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை, பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம். இப்போ நம்ம எங்கே போகிறோம்? குச்சி கிழங்கு போண்டா போடுறதுக்கு. இப்போ நம்ம அடுப்பை ஆன் பண்ணிட்டோம். இப்போ நம்ம குச்சிக்கிழங்கு போண்டா போடுறதுக்கு வந்துட்டோம். இப்போ குச்சிக்கிழங்கு போண்டா போடுறதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டெப் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன வடச்சட்டியில் வந்து நம்ம கடலெண்ணெயை ஊற்றிக்கிட்டோம். இப்போ குச்சிக்கிழங்கை பொடிமேஸ் பண்ண போகிறோம். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா கடுகு, கடலைப்பருப்பு, உளுந்து இப்போ போட போகிறோம். மஸ்க்கு இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகாய், சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ வெங்காயம்லாம் நல்லா வணங்கிருச்சு. இப்போ அந்த நம்ம பொடிமேஸ் பண்ணி வச்ச குச்சி கிழங்கு இதோட ஆட் பண்ண போகிறோம்.
இது கூட தூளுப்பு சிறிதளவு ஆட் பண்ணிக்கிறோம். மஞ்சத்தூளும் இதோட ஆட் பண்ணிக்கிறோம். சோம்பை நல்லா பொடிமாஸ் பண்ணதை வந்து இதோட ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ நம்ம நல்லா ஒரு கலரு கலரி விட்டுட்டோம். இப்போ குச்சிக்கிழங்கு பொடிமாஸ் பண்ணியாச்சு. ஃபேன் காற்றுல வந்து உலர வச்சுருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா குச்சிக்கிழங்கு பொடிமாஸ் வந்து ஆறிடுச்சு. இப்போ அதை நம்ம உருண்டை பிடிக்க போகிறோம் போண்டாவுக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா குச்சிக்கிழங்கு போண்டாவுக்கு உருண்டை பிடிச்சாச்சு. கூடவே வந்து பார்த்திங்கன்னா கடலை மாவையும் ரெடி பண்ணி வச்சாச்சு. குச்சிக்கிழங்கு போண்டா பார்த்தீங்கன்னா குட்டீஸ்லேருந்து பாட்டிஸ் வரைக்கும் எல்லாத்துக்குமே பிடிக்கும். இப்போ அடுப்பு ஆன் பண்ணி கடலை மாவு நல்லா காஞ்சிருச்சு. இப்போ அடுப்பு ஆன் பண்ணிட்டோம். கடலெண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா நல்லா காஞ்சிருச்சு. இப்போ போண்டா போட ரெடி பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு அந்த பொடி மாஸ் உருண்டையை வந்து நல்லா கடலை மாவில் நனைச்சி எடுத்துக்கிறோம். பாருங்கள் போண்டா சும்மா எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சுவையான போண்டா ரெடி ஆகிட்டே இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், ஜம்முன்னு நம்மளுக்கு குச்சிக்கிழங்கு போண்டா ரெடி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. உங்களோட அன்பு ஆதரவு எங்களுக்கு எப்போ வேணும். நன்றி, வணக்கம். Thank you friends, bye.